உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். triple W dot news bar dot L K.
பெக்கோ சமனுக்கு சொந்தமான எட்டு கோடி ரூபாய் பெறுமதிமிக்க இரண்டு சொகுசு பேருந்துகள் போலீசாரால் பறிமுதல். பெக்கோ சமனுக்கு சொந்தமான சுமார் எட்டு கோடி ரூபாய் பெறுமதிமிக்க இரண்டு சொகுசு பேருந்துகள் போலீஸ் குற்ற வருவாய் விசாரணை பிரிவினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் முப்பதாம் தேதி இந்தோனேஷியாவின் ஜகர்த்தா நகரில் வைத்து கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியும் பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரருமான பெக்கோ சமன் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் குற்றப்புலனாய்வு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார். இந்நிலையில் பெக்கோ சமனுக்கு சொந்தமானது என கண்டறியப்பட்ட இரண்டு சொகுசு பேருந்துகள் போலீஸ் குற்ற வருவாய் விசாரணை பிரிவினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த பேருந்துகள் சுமார் எட்டு கோடி ரூபாய் பெறுமதி மிக்கது எனவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
C මම ඕන්නම් කියන්නම්.
இதேவேளை பெக்கோ சமனின் தொலைபேசியில் உள்ள நாமல் சார் யார்?
I R C ලේඛනේ
அந்த நாமலா, இந்த நாமலா அல்லது வேறு நாமலா?
එක්දාස් තුන්සිය පහෙන් දෙදාස් පහළොව යටතේ බී ශ්‍රේණියේ දිවයිනේ ලියාපදිංචි අපරාධකාරයෙක්.
விரைவில் உண்மை வெளிவரும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
අපි කිසිසේත්ම ආණ්ඩුවක් විදියට, කිසිසේත්ම දේශපාලන ව්‍යාපාරයක් විදියට කුමන පුද්ගලයෙකුටවත් ඝාතනය කරන්න, කිසිවෙක් ඝාතනය කරන්න ඒකට අපි එකඟ නෑ.
நாமல் சார் மகேசர் ராஜபக்ஷ என்று பெக்கோ சமனின் தொலைபேசியில் உள்ளது. அந்த நாமல் இந்த நாமலா அல்லது வேறு நாமலா என்பது எமக்கு தெரியாது.
කිසිවෙක් මහග මහමග ඝාතනය කරුවාට අපි එකඟ නෑ.
ஆனால் விரைவில் உண்மை வெளிவரும் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார்.
ඒ නිසා තමයි අපි මුළු වැර යොදමින්, මුළු වෑයම යොදමින් මේ අපරාධ මැඩලන්න ඕන කරන මැදිහත් වීම සිදු කරමින් තිබෙන ආණ්ඩුවක් විදියට කිසිවෙක් ඝාතනය කරනවට අපි එකඟ නෑ.
இருபத்தி மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாராளுமன்றத்தில் நடைபெற்ற போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை ஒழிப்பதற்கான தேசிய வேலை திட்டம் மற்றும் சட்ட ரீதியான கட்டமைப்பை வலுப்படுத்தல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேலை விவாத உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
හැබැයි දැන් සජබේ කී දෙනෙක් ඉන්නවද ඔබ තමුන්නාන්සේලාගේ සභාපතිවරු? ඔබ තමුන්නාන්සේලාගේ පළාත් පාලන ආයතන වල සභාපතිවරු ඉන්නවා තිස් පහක්.
போதைப்பொருள் உற்பத்தி மாவட்டமாக ஹம்பாந்தோட்டையை எதிர்த்தரப்பினர் மாற்றியமைத்துள்ளார்கள்.
තිස් පහක් ඉන්නවා. ඉතිරි තිස් හතර දෙනාගේ සභාපති කාමර වලට පැනලා මෙහෙම මහදවල් වෙඩි තියන එහෙම කොහෙවත් තිබුණාද?
போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்களுக்கு எதிராக எடுத்துள்ள நடவடிக்கைகளை இடைநிறுத்தப் போவதில்லை, இலகுபடுத்தப் போவதும் இல்லை.
එහෙම නෑ. එහෙම නෑ. ඒ විතරක් නෙමෙයි, නඩු ගණනාවකට නඩු තුනකට ඕනේ නම් මං කියන්නම්, නඩු අංකත් එක්ක නඩු අංකත් එක්ක මම කියන්නම්.
ஐஆர்சி ஆவணப்படுத்தலில் ஆயிரத்தி முன்னூற்றி ஐந்து இரண்டாயிரத்தி பதினைந்து கீழ் பி தரப்பில் பதிவு செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்காகவே எதிர்க்கட்சியினர் இன்று முன்னிலையாகிறார்கள்.
කුරුණෑගල, ගාල්ල, උසාවි වල තියෙන නඩු අංකත් එක්ක මම කියන්නම්.
ஐக்கிய மக்கள் சக்தியின் முப்பத்தி ஐந்து பிரதேச சபை தலைவர்கள் உள்ளனர்.
තුන් වතාවක් අත්හිට වූ සිරදඬුවම් ලැබපු කෙනෙක්.
கொலை செய்யப்பட்டவரை தவிர்த்து மிகுதி முப்பத்தி நாலு பேருக்கு எவ்வித அச்சுறுத்தலும் பாதிப்பும் ஏற்படவில்லை.
ඒ නිසා එහෙම නැතුව මේ සාමාන්‍ය මෙතුමාලගේ ඉන්නවා තිස් පහක්. මෙතුමා හැර තව තිස් හතරක් ඉන්නවා.
மாகந்துரே மதூஸ் வெளிப்படுத்திய உண்மைகள் அவருடன் புதைக்கப்பட்டன.
ඒ තිස් හතර දෙනාටත් ගිහිල්ලා වෙඩි තියන්න එපා. එහෙම වුණේ නෑ.
மைத்திரி, ரணில், சஜித் ஆகியோர் அன்று அரசியல் குற்றவாளிகளை பாதுகாத்தார்கள்.
මෙහෙම වෙන්න බලපාපු විෂය මූලික තත්ත්වයක් තිබුණා. ඒ විෂය මූලික තත්ත්වයන් ඇතුලේ තමයි ඊයේ
அதேபோல் கோத்தாபய மற்றும் ரணில் ராஜபக்ஷ குற்றவாளிகளை பாதுகாத்தார்கள்.
වැලිගම ලසා
நாமல் ராஜபக்ஷவின் சகாவான தங்காலை பிரதேச சபை தலைவர் வெளிநாட்டவர் ஒருவரை கொலை செய்தார்.
වැලිගම ලසා ඝාතනයට ලක් වුණේ. එහෙම නැතුව සාමාන්‍ය පරිදි මහජන සේවාව කරමින් ඉන්න අනිත් තිස් හතර දෙනාට මෙහෙම ප්‍රශ්නයක් මතුවෙලා නැහැ.
நாட்டுக்கு சுற்றுலா வந்த பெண் ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ய முயற்சிக்கையில் அந்த பெண்ணின் கணவர் தடுத்துள்ளார்.
ඒ නිසා අපි කියන්න ඕනේ, ඒ නිසා අපි කියන්න ඕන මේක අපරාධ යට ගහපු
அதனால் அந்த வெளிநாட்டவர் கொலை செய்யப்பட்டார். சம்பத் மனம்பேரி, பெக்கோ சமன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள்.
මාකුඳු මාකඳුරේ මදුෂ්ලා ඝාතනය කරලා අසූවක් වෙච්ච අසූවක් එක දේශපාලඥයන්ගේ නම් ගම් එළිදරව් කරලා තිබුණා.
பதிவு செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு எந்த நாட்டில் வழங்கப்படுகிறது?
ඒවා මදුෂ් එක්ක වල දැම්මා.
நாமல் சார் மகேச ராஜபக்ச என்று பெக்கோ சமனின் தொலைபேசியில் உள்ளது.
එදා මෛත්‍රී රනිල් සජිත් ආණ්ඩුව, මෛත්‍රී රනිල් සජිත් ආණ්ඩුව එදා අපරාධකරුවෝ ආරක්ෂා කළා.
அந்த நாமல் இந்த நாமலா அல்லது பிறிதொரு நாமலா என்பது எமக்கு தெரியாது. ஆனால் உண்மைகள் விரைவில் வெளிவரும்.
ඒ විතරක් නෙමෙයි, ගෝඨාභය ආණ්ඩුවත්
முன்னாள் இராஜாங்க அமைச்சர் நிமல் லான்சா போதைப் பொருட்களுடன் அகப்பட்ட போது அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஹெலிகாப்டரில் நீர்கொழும்புக்கு வந்து நிமல் லன்சாவை கட்டியணைத்து பாதுகாத்தார்.
රනිල් රාජපක්ෂ ආණ්ඩුවත් අපරාධකරුවෝ ආරක්ෂා කළා. අද වර්තමාන ජාතික ජනබලවේගයේ මාලිමාව ආණ්ඩුව කිසිදු අපරාධකරුවෙක් ආරක්ෂා කරන්නේ නැහැ.
ஆனால் போதைப்பொருள் வர்த்தகத்தை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவோம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது என்று தனது பாராளுமன்ற உரையில் தெரிவித்துள்ளார்.
කිසිවෙක් ආරක්ෂා කරන්නේ නැහැ. අපි සියලු දෙනාම නීතිය හමුවට පමුණුවනවා. නීතිය හමුවට පමුණුවනවා. ඕගොල්ලෝ ඉන්නේ. අපි මත්ද්‍රව්‍ය ජාවාරම්කරුවෝ බෙදා හරින්නෝ ඒගොල්ලෝ පසුපස යමින් තමයි මෙහෙ අත්අඩංගුවට ගනිමින් තිබෙන්නේ. ඉතින් නාමල් මොකටද බය වෙන්නේ? ඉතින් නාමල් බය වෙන්න කාරණයක් නෑ. එතුමා මේ සංවිධානාත්මක අපරාධ වලට සම්බන්ධයක් නැත්තම්, එතුමා මේ මත්ද්‍රව්‍ය ජාවාරම් වලට හම්බන්තොට මං කියපු නම් වලට තවත් නම් වලට සම්බන්ධ නැත්තම්. හැබැයි අපි දන්නේ නෑ. අන්න තියෙනවා සමහර ෆෝන් වල, ඉතින් කාගේද දන්නේ නෑ. නෑ නාමල් සර්, මගේ සර් රාජපක්ෂ. ඉතින් අර ෆෝන් වල තියෙනවා. බැකෝ සමන්ගේ ෆෝන් වල තියෙනවා. ඉතින් අපි දන්නේ නෑ මේ නාමල්ද වෙන නාමල් කෙනෙක්ද අපි දන්නේ නෑ. හරිද? මගේ සර් රාජපක්ෂ කියන්නේ මේ රාජපක්ෂ පවුලේ කෙනෙක්ද වෙන රාජපක්ෂ කෙනෙක්ද කියලා අපි දන්නේ නෑ. ඉතින් කලබල වෙන එක සමහර විට අහන්න දෙයක් නෑ. මොකද මං කලින් කිව්වා වගේ අබ කාපු අයගේ මොලේ දනවා, මුළු ඇඟම දනවා. ඒ වගේ.